அன்பு நண்பர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கு வேதத்தில் ஒரு வாசகம், யோவான் எழுதின நற்செய்தி நூல் 16வது அதிகாரத்தில் 20வது வசனம், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வேத வசனம் அழகாய் நமக்கு தெளிவாய் கூறியிருக்கிறது. ஆகவே மெய்யாகவே மெய்யாகவே அப்படின்னா உண்மையாகவே இந்த உலகம் கொஞ்ச நாள் கழிச்சு புலம்புவார், அழுது புலம்புவார்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்ல, நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் அப்படின்னு சொன்னா நீங்க நினைக்கலாம், தவறா நினைக்க வேண்டாம். துக்கம்னு சொன்னா சமாதானத்தை இழந்து வேதனையோடு ஏதோ ஒரு கஷ்டத்தின் சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை பார்த்து தான் துக்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு துக்கம் என்று சொன்னால் துக்க வீடுகள் என்று சொல்லப்படுகிறார்கள். அப்படி இல்லை, வேதனையோடு வாழ்கின்ற மக்களை பார்த்து உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வேதத்துல வாசித்து பார்க்கிறோம். ஆகவே இங்கு சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னா, நான் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் கொஞ்ச காலத்தில் என்னை காணாது இருப்பீர்கள், மறுபடியும் கொஞ்ச காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீஷர்கிட்ட சொன்னார். உடனே அவர் சொன்னவனே இவங்க துக்கப்படுகிறார். ஆகவே உலகம் சந்தோஷப்படும், ஆனா நீங்க துக்கப்படுவீங்க, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனையோடு வாழ்ந்திருக்கிறீர்களா? ஒருவேளை வியாதிப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? வேறு எந்த மனிதனாலும் வேதனைப்படுத்தப்பட்டு காயப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்களா? இன்றைக்கு நொறுங்குண்ட இதயத்தை அவர் தேற்றுகிற தேவனாயிருக்கிறார். அவர்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே சோர்ந்து போகாதீர்கள், கலக்கம் அடையாதீர்கள். கர்த்தர் உங்களை அவர் சந்தோஷப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஒரு பாட்டு கூட அப்படித்தான் பாடுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும், கலங்காதே மகனே, நீ கலங்காதே மகளே, நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார், காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார், காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நம் இயேசு கைவிட மாட்டா, நம் இயேசு கைவிட மாட்டா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். God bless you.